الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர் மீதும் ஈதுல் அதுஹா தியாக திருநாளில் வாஜிபான பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். உலகமெல்லாம் வாழ்கிற முஸ்லிம்கள் இந்த தியாக திருநாளில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாக உணர்வை, அவர்களின் அர்ப்பணிப்பை, இறை பாதையில் அவர்கள் தன்னையே இழந்ததை, இவைகளையெல்லாம் குறித்து தங்களினுடைய பெருநாளிலே நினைவு கூர்கிறார்கள். தவிர்க்க முடியாத ஒரு நினைவு கூறல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த சமுதாயத்திற்கே எல்லாம் வல்ல இறைவன் குர்ஆனிலே வைத்திருக்கிற பெயர் என்ன தெரியுமா? மில்லத்தை இப்ராஹிம். இது இப்ராஹிமின் சமுதாயம். ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்து மறைந்த ஒரு பெரியவரை அவருடைய சமுதாயம் என்று உலகம் அழியும் நாள் வரைக்கும் இறைவன் ஒரு சமூகத்திற்கு பெயர் வைக்கிறான் என்றால் அந்த தனிநபர் வாழ்ந்த பெருவாழ்வு இங்கே நினைவு கூறத்தக்கது. இஸ்லாம் மட்டுமல்ல, கிறிஸ்தவம், யூதம், எல்லா மதங்களும் நாங்கள் இப்ராஹீமின் வம்சம் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்ளுகிறது. ஒரு மனிதர் தான் தான் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் என்று சொல்லுவார். ஆனால் பல்வேறு சமுதாயமும் சேர்ந்து நாங்கள் அந்த மனிதருடைய வழித்தோன்றர்கள் என்று சொல்லிக் கொள்ளுவதில் பெருமை அடைகிறார்கள். நாங்கள் ஆபிரகாம் வழித்தோன்றர்கள் என்பது கிறிஸ்தவர்களின் வாக்கு, மில்லத்தை இப்ராஹிம் என்பது குர்ஆனுடைய வாக்கு. எனவே உலகத்தில் வான் வழியாக வேதங்கள் இறங்கிய மதங்கள் என்று எத்தனை மதங்கள் உண்டோ அத்தனை மதங்களுக்கும் தலைமை வழிகாட்டி என்று பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆனில் சுமார் இருபத்தி எட்டு இடங்களில் வமா கான மினல் முஷ்ரிகீன், ஏகத்துவத்தை பறைசாற்றிய இப்ராஹிம் இணை வைத்தவர் அல்ல என்று குர்ஆன் சொல்லுகிறது. இருபத்தி எட்டு இடங்களில் உலகத்தில் தூய்மையான ஒரே இறைவன் என்கிற கொள்கையை ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே இந்த மண்ணில் நிறுவிய ஒரு மிகப்பெரிய சக்தி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனால் தான் திருக்குர்ஆன் அவர்களுக்கு சிறப்பு பெயராக ஹனீஃபா என்றவர்களை அழைக்கிறது. எதன் பக்கமும் சாராமல் அல்லாஹுவின் பக்கம் முழுதாக தன்னை ஒப்படைத்தவர் என்பது ஹனீஃபா என்கிற வார்த்தைக்கு அர்த்தமாக இருக்கிறது. இவ்வளவு பெருவாழ்வு வாழ்ந்து பெரும் சாதனைகள் புரிந்ததால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிற்கு அல்லாஹ் அவர்கள் ஒரு தனி மனிதர் அல்ல, ஒரு சமுதாயம் என்று சொல்லுகிறார். இன்ன இப்ராஹிம கான உம்மா, அவர் ஒரு உம்மத் என்கிறார். ஒரே ஒரு மனிதர் ஒரு சமுதாயம் என்று பெயர் பெறுகிறார் என்றால் அவர் ஆற்றிய செயற்கரிய செயல்கள் எவ்வளவு தூரம் இருக்கும். தியாக திருநாள் என்று இந்த நாளைக்கு பெயர். தன்னுடைய நாட்டை துறந்து தியாகம் செய்தார். தன் காசு பணத்தை எல்லாம் இறைவன் பாதையிலே துறந்து தியாகம் செய்தார். ஒரு கட்டத்தில் தன் உயிரை தியாகம் செய்ய துணிந்தார். கடைசி கட்டத்தில் தன் மகனை அறுத்து பலி கொடுக்கவும் துணிந்தார். நிறைய தியாகங்கள் ஒருவரது வாழ்க்கையில், தீர்க்கதரிசிகளின் வாழ்க்கையில் அணிவகுத்து நின்றது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையிலே மட்டும்தான். அவர்களுடைய பூர்வீகத்தை பார்த்தால் இன்றைய ஈராக்கினுடைய கடைக்கோடி, போய் புகுந்த இடங்களை பார்த்தால் மிஸ்ர் தேசத்தில் எகிப்திலே தஞ்சம் பெற்றிருக்கிறார். ஹிஜ்ரத் செய்து போன இடத்தை பார்த்தால் மக்காவிலே இருந்திருக்கிறார். மூன்று பெரிய பிரதேசங்களுக்கு இறைவனின் பாதையில் நகர்ந்து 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 அந்த பிரதேசங்களை முழுக்க ஹிஜ்ரத் என்கிற தியாக சுவடுகளால் நிரப்பியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய எல்லா பொருளாதாரத்தையும் வறியவர்களுக்காக செலவழித்ததால் விருந்தோம்பலின் தந்தை என்கிற பெயர் இப்ராஹிமுக்கு உண்டு. மலக்குகள் முதல் முசாஃபிர்கள் வரை இப்ராஹிமின் வீட்டிற்கு விருந்தாளிகளாய் வந்து சென்ற வரலாறு குர்ஆனிலே இருக்கிறது. எனவே காசு முழுக்க முசாஃபிர்களுக்கும் விருந்தாளிகளுக்கும் அர்ப்பணம், தன்னுடைய வாழ்க்கை முழுக்க ஹிஜ்ரத் என்கிற நெடும் பயணத்திலே அர்ப்பணம். ஒரு கட்டத்தில் தன் உயிரை தியாகம் செய்ய துணிந்தார்கள். ஆம், நெருப்பு குண்டத்திலே அவர்களை போடுவதற்கு முடிவெடுக்கப்பட்ட போது கூடி ஆலோசனை செய்து குண்டம் வளர்த்தார்கள். நானும் நீங்களும் நினைப்பது போல் அது ஒரு பெரிய வெறும் மண் குழி தோண்டவில்லை, கட்டடமாக கட்டினார்கள். அது ஒரு கட்டடம். குர்ஆன் வார்த்தை கட்டடம் என்று சொல்லுகிறது. ஃபஅல்கூஹு லஹு புன்யானன் ஃபஅல்கூஹு ஃபில் ஜஹீம்.
ஒரு கட்டடம் கட்டுங்கள், சுரங்கத்தை போல ஒரு மாபெரும் கட்டடம் பூமியின் அடிவாரத்திலே தோண்டப்பட்டு ஓரம் முழுக்க கற்கள் வைத்து கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தில் தூக்கி அவர்களை போடுவதற்கு வெகு தூரத்திற்கு முன்பிருந்தவரை தூக்கி போட்டார்கள். காரணம், நாள் கணக்கிலே வளர்த்த நெருப்பு கூட்டத்தினுடைய அருகமையிலே யாரும் போக முடியாது என்ற காரணத்தால் தூரத்திலே இருந்து அக்காலத்தினுடைய இன்றைய இந்த கிரேன்களை போல தூரத்திலே இருந்து விசிறி அடிக்கும் ஒரு கட்டையிலே வைத்து தூக்கி போடப்பட்டார் இப்ராஹிம். இப்ராஹிம் போடப்படுவதற்கு முன்னாலே கை விலங்கு கட்டப்பட்டது, கைக்கு விலங்கு போடப்பட்டது, காலுக்கு விலங்கு போடப்பட்டது, எல்லாம் போடப்பட்டு தூக்கி எறிந்த இப்ராஹிம் அல்லாஹ்வின் வார்த்தைகளில் சொல்லுவதானால், நெருப்பே இப்ராஹிமின் மீது குளிர்ச்சியாகவும் அவருக்கு பாதுகாப்பாகவும் ஆகிவிடு என்று சொல்லிவிட்டான். இப்ராஹீமின் மீது அது குளிர வேண்டும், ஆனால் உலகத்தில் யாரிடமும் அது நெருப்பாக பொசுக்க வேண்டும். விழுந்த இப்ராஹீமின் விலங்குகளை நெருப்பு பொசுக்கியது, கை விலங்கு உடைந்தது, கால் விலங்கு உடைந்தது. மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள், நெருப்பு நெருப்பாய் இருந்து விலங்கை சுட்டது, கை சங்கிலியை சுட்டது, ஆனால் நெருப்பு நெருப்பாய் இருந்து இப்ராஹீமை சுடவில்லை. வார்த்தை அல்லாஹுவுக்கு எப்படி வந்தது தெரியுமா? இப்ராஹீமை நீ சுடக்கூடாது. இப்ராஹீமை சுடவில்லை, கரிக்கவில்லை, அந்த சங்கிலியை கரித்தது. காரணம், சங்கிலி இப்ராஹிம் அல்ல, சங்கிலிக்கு பெயர் இப்ராஹிம் அல்ல, இப்ராஹீமின் உடல் அப்படியே இருந்தது. நீண்ட நாட்கள் ஆற விட்டு கரிக்கட்டையாகி போன இப்ராஹீமின் எலும்பு கூட்டை பார்த்து வந்தவர்களுக்கு அதிர்ச்சி. கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் தொழுது கொண்டிருந்தார் என்று அவர் அறிவிப்பு வருகிறது. பார்த்தவர்கள் அதிர்ந்து போனார்கள். குண்டத்திலே இருந்து வெளியே வந்து இப்ராஹிம் தன் வழக்கமான நடை நடந்து போகிற போது, ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் இப்ராஹீமை திட்டிய அதே தந்தை ஆசர் பக்கத்திலே வந்து சொன்னார், நிஅமர் ரப்பு ரப்புக், ரப்பு என்றால் ஓ ரப்பு தான்ப்பா நல்ல ரப்பு என்று சொல்லிவிட்டு போய்விடுவார். ஒரு நெருப்பு குண்டத்திலே தன்னை அள்ளி அந்த ஆட்சியாளர்கள் போட்ட போதெல்லாம் கூட தன் தியாக உணர்வில் தளரவில்லை. கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யாரும் எதிர்ப்பில்லாத போது ஒருவன் இஸ்லாமிய உணர்வுகளோடு வாழ்வது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இங்கே சொந்த வீட்டிலே எதிர்ப்பு, சொந்த தான் வாழுகிற அந்த கோத்திரத்தில் குலத்திலே எதிர்ப்பு, ஆளுகிற அரசன் எதிர்ப்பு, மும்முனைகளிலும் தாக்குதல், ஆனாலும் பிடிவாதமாக இருப்பேன் என்று நின்றார் அல்லவா? அவருக்கு சோதனையின் கடைசி கட்டத்தை இறைவன் கொடுத்தான். மகனை அறுத்து தருமாறு கேட்டு அறுக்க முற்படுகிற போது அல்லாஹ் ஆட்டை கொடுத்து பலியிடச் சொன்னதன் விளைவாகத்தான் இன்றைய குர்பானிகள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் சத்தம் போட்டுக் கொண்டு வருகிறார் ஜிப்ரஹீல். ஜிப்ரஹீலுக்கு உள்ளூர ஒரு தயக்கம், எங்கே போவதற்குள் கத்தியை வைத்து விடுவாரோ, அல்லாஹ்வின் ஏற்பாடு அவருக்கு என்ன தெரியும், போவதற்குள் வைத்து விடுவாரோ. தப்சீர்களில் குர்துபியில் ஒரு செய்தி பதிவாகி இருக்கிறது. தக்பீர் எப்படி வந்தது என்பதை பற்றி சொல்லுகிற போது எழுதுகிறார்கள், ஆட்டை கொண்டு வரும் ஜிப்ரஹீல் கத்திக்கொண்டே வந்தாராம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். கேட்ட இப்ராஹிம் தூரத்தில் இருந்து தக்பீர் வந்தவுடன் அல்லாஹ் ஏதோ ஒரு ஏற்பாடு செய்து விட்டான் என்று தெரிந்து லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று இப்ராஹிம் சொல்ல, இரண்டையும் கேட்ட மகன் கீழே படுத்திருந்தவர் சொன்னார், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். காப்பாற்றப்படுகின்ற இந்த மாபெரும் தர்ம யுத்தத்தில், மாபெரும் தியாக படலத்தில் ஆடு வருகிறது, குர்பானி கொடுக்கிறார்கள். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்ராஹிமின் நினைவாய் எல்லாம் வல்ல இறைவன் இன்றளவல்ல கியாமத்து வரை இப்படி ஒரு தியாக திருநாளை தந்து விட்டான். தியாக உணர்வில் இப்ராஹிமின் வரலாற்றை படிக்கிற போது நாம் யோசிக்க வேண்டியது, நமக்கும் மக்கள் உண்டு, நமக்கும் காசு பணம் உண்டு, நமக்கும் குடும்பம் எல்லாம் உண்டு. எல்லாவற்றையும் தாண்டி அல்லாஹ்வை நேசிக்க தெரிய வேண்டும் என்கிற பாடத்தை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தியாக உணர்வை நமக்கு மேலோங்க செய்வானாக. குடும்பத்தோடும் பொருளாதாரத்தோடும் உலகத்தின் பல்வேறு விதமான அலுவல்களோடு வாழ்ந்தாலும் அல்லாஹ்வோடு தொடர்பிலேயே வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.